வணக்கம், இது உங்கள் தமிழ் செய்திகள். இருபத்தொன்பது சதவீதமானோர் பாடசாலைக்கு செல்வதில்லை. இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான உலகளாவிய பாடசாலை சார்ந்த மாணவர் சுகாதார கணக்கெடுப்பின்படி இலங்கையில் உள்ள மூன்று புள்ளி ஐந்து மில்லியன் இளம் பருவத்தினரில் பத்து தொடக்கம் பத்தொன்பது வயதுடையவர்கள் எழுபத்தொரு சதவீதமானோர் பாடசாலைகளுக்கு செல்கின்றனர். அதே நேரத்தில் இருபத்தொன்பது சதவீதமானோர் பாடசாலைகளுக்கு செல்வதில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளனர். பதிமூன்று முதல் பதினேழு வயதிற்குட்பட்ட எடை குறைந்த மாணவர்களின் சதவீதம் இருபத்தொன்று புள்ளி நான்கு ஆகும் என்றும் அதிக எடை கொண்டவர்களின் சதவீதம் பன்னிரண்டு புள்ளி ஒன்று என்றும் அறிக்கை காட்டுகின்றது. பாலினம் மற்றும் வயதின் அடிப்படையில் ஒன்று அல்லது இரண்டு சிகரெட்டுகளை புகைக்க முயற்சித்த அல்லது பரிசோதித்த மாணவர்களின் சதவீதம் பன்னிரண்டு புள்ளி எட்டு சதவீதமாகும் என்றும் அறிக்கை காட்டுகின்றது. மேலும் இருபத்தி ரெண்டு புள்ளி நான்கு சதவீத மாணவர்கள் தனிமையை உணர்ந்ததாக அறிக்கை வெளிப்படுத்தியுள்ளது. பதினோரு புள்ளி ஒன்பது சதவீதமானோர் பதற்றம் காரணமாக தூங்குவதில் சிரமப்படுகின்றார்கள். மேலும் பதினெட்டு சதவீதமானோர் மன அழுத்தத்தால் பாதிக்கப்படுகின்றனர். மேலும் ஏழு புள்ளி ஐந்து சதவீதமானோர் நெருங்கிய நண்பர்கள் இல்லை. கூடுதலாக அறுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு சதவீதமானோர் பாடசாலை நாட்களில் எட்டு மணி நேரத்திற்கும் குறைவாக தூங்குவதாக தெரிவித்தனர். இந்த கணக்கெடுப்பு இரண்டாயிரத்து இருபத்தி நான்கில் நடத்தப்பட்டது. இதில் நாற்பது அரசாங்க பள்ளிகளில் எட்டு தொடக்கம் பன்னிரெண்டாம் வகுப்புகளில் பயிலும் மூவாயிரத்து எண்ணூற்று நாற்பத்தி மூன்று மாணவர்கள் ஈடுபடுத்தப்பட்டனர். அதன்படி பதிமூன்று முதல் பதினேழு வயதிற்குட்பட்ட இளம் பருவத்தினர் மீது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் ரேகிங் செய்திகளுடன் இணைந்திருங்கள். நன்றி.